பஸ்ல டிராவல் பண்ணும்போது இடுப்பை கிள்னாங்க, topsee வருத்தமா தெரிவிச்சிருக்காங்க. டெல்லியில நான் படிக்கிற டைம்ல இருந்தே பஸ்ல டிராவல் பண்ணும்போது கண்ட இடத்துலலாம் ஆண்கள் தொட்டு பேசி வம்பிழுப்பாங்க. பாலிவுட், டோலிவுட், கோலிவுட் படங்கள்ல நடிச்சிட்டு வருபவங்க தான் நம்ம topsee. அமிதாப் பச்சனும் டாப்ஸியும் சேர்ந்து நடிச்ச திரைப்படம் பிங்க். இந்த ஹிந்தி திரைப்படம் வெளியாகி எல்லோரோட பாராட்டுகளையும் வாங்கியிருந்துச்சு. இந்த நிலையில topsee ஈவ்டீசிங் பத்தி சொல்றாங்க. நான் டெல்லியில இருந்தப்போ டெய்லி ஈவ்டீசிங் நடக்கும். 2 வருஷமா நான் காலேஜுக்கு கவர்மெண்ட் பஸ்ல தான் போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 19 வயசுல தான் நான் காரே வாங்கினேன். அது மட்டும் இல்லாம நான் கார் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் டிசிசி பஸ்ல தான் போயிட்டு இருந்தேன். அந்த பஸ்ல ஜென்ஸ் எல்லாமே கிண்டல் செஞ்சதோட மட்டும் இல்லாம கண்ட இடத்துலயும் தொடுவாங்க. டெல்லியில திருவிழா டைம்லலாம் ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கும். அதனால போற இடம் எல்லாமே ஆண்கள் பெண்களை கண்ட இடங்களை தொடுவாங்க. இது டெல்லியில வழக்கமா ஒன்னாதான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இது எனக்கும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆண்கள் என கண்ட இடங்கள்ல தொடும்போது அதை எதிர்த்து கூட கேட்காம என்னோட தப்பு தான் அப்படின்னு நினைச்சு ஓடி இருக்கேன். அங்க போகாத, இந்த ட்ரெஸ் போடாத, இதை செய்யாத, அதை செய்யாத அப்படின்னு சொல்லி என்னை வளர்த்துட்டாங்களே அப்படின்னும் ஃபீல் பண்ணியிருக்கேன்.